தமிழ்நாட்டுல மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை அப்படின்னா காவல் நிலையத்துக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. மக்களை ஏன் அறிக்கை வெளியிட்டிருக்காரு பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. Madurai மாவட்டம் வி சத்திரப்பட்டிக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு இடம். இப்போ அந்த இடத்துல ஒரு கம்மாக்கரை இருக்கு. அந்த கம்மாக்கரையில ஒரு யங்ஸ்டர் கொலை பண்ணப்பட்டிருக்கார். இப்ப கொலை நடந்தது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி. இப்ப இந்த இடத்துக்கு ஜூரிஸ்டிக்ஷனல் ஏரியாவா பாத்தீங்கன்னா வி சத்திரப்பட்டி காவல் நிலையம் வருகிறது. சோ அந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட காவலர்கள் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது இதுல சம்பந்தப்பட்ட ஒரு நபர் யாரு, அவர் தான் முக்கிய குற்றவாளி அப்படின்னு முடிவெடுக்கப்படுகிறது. அவர் பேர் வந்து போராளி பிரபாகரன். இப்ப இந்த போராளி பிரபாகரன் அப்படிங்கிற நபரோட வீட்டுக்கு நேற்று பகல்ல காவலர்கள் போய் பாக்குறாங்க. அப்ப இந்த பிரபாகரன் இல்ல. அவர் இல்லாத காரணத்தினால அவங்களுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரையும் விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த விசாரணை ஒரு பாயிண்ட்டுக்கு மேல மிரட்டலா மாறி இருக்குது. சோ மிரட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ மிரட்டிட்டு வந்த காரணத்தினால இந்த விஷயம் பிரபாகரனுக்கு தெரிய வந்ததாகவும், அன்று இரவு, நேற்று இரவு பிரபாகரனும் அவரோட கூட்டாளியும் சேர்ந்து உட்கார்ந்து மது அருந்திட்டு இருந்திருக்கிறாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு என்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் இப்படி கேவலமா பேசிட்டு போயிருக்காரு அந்த ஆளு, ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற காண்டில நேரா கிளம்பி காவல் நிலையம் வந்திருக்கிறாங்க. வி சத்திரப்பட்டி காவல் நிலையத்துல அப்பன்னு பார்த்து யாருமே இல்லை, ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் தான் இருந்திருக்கிறாரு. அந்த கான்ஸ்டபிள் மிரட்டின உடனே அந்த கான்ஸ்டபிள் பயந்து போயிட்டு எஸ்ஐ ரூம்குள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டாரு. அதற்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய டேபிள், சேரு, கம்ப்யூட்டர்ஸு, ஒத்த எஃப்ஐஆர் பேப்பர்ஸு, முக்கியமா வாக்கி டாக்கி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு வந்திருக்காங்க இந்த ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேர் முகமூடி போட்டிருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு யார் எங்கன்னு அடையாளமே தெரியல. ஸோ இன்றைக்கு காலைல பார்த்தீங்கன்னா இது விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறது. அங்க எஸ்பிக்கெல்லாம் வந்து தெரிய வருகிறது. எஸ்பி ஸ்பாட்டுக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு இவங்க அடையாளம், அங்க அடையாளங்களை வச்சு இவங்க யாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதே போல வந்தவர்கள் அந்த கான்ஸ்டபிள் கிட்ட, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பேரண்ட்ஸை போய் மிரட்டுவ, இப்படி எங்க அம்மாவை மிரட்டுவ, இப்படி எங்க அம்மாவை நீ பேசுவேன்னு சொல்லிட்டு பேசுனாங்க சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு தகவல், இந்த அம்மாவை மிரட்டுவ, எப்படி மிரட்டுவ அப்படிலாம் சொன்ன உடனே இது யாருன்ற ஈஸியா கெஸ் பண்ண முடிஞ்சிருக்க போலீஸுக்கு. ஸோ அந்த பிரபாகரன் அப்படிங்கிற நபர் தேடுறாங்க. He is absconding மக்களே. அந்த பிரபாகரனும் இல்லை, கூட்டாளியும் இல்லாம போயிருக்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் அங்க இருக்கக்கூடிய thirumangalam MLA வான திரு RB udhayakumar தெரிய வருகிறது. அவர் யாருன்னா நம்ம தமிழக சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி துணைத் தலைவர். அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப ஜென்ரலாவே பாதி எலெக்ஷன் சமயத்தை பொறுத்தளவுக்கு அதிமுக வந்து திமுக அகேன்ஸ்டா கிடைக்காதான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வாய்க்கு அவல் போட்ட மாதிரி இருந்திருக்கு. நேரா கிளம்பி கூட்டத்தை கூட்டம் ஸ்பாட்டுக்கு போயிருந்திருக்காரு. ஸ்பாட்டுக்கு போற வழியில அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். நிறுத்தப்பட்டதன் காரணத்தினால் அங்கேயே ரோட்ல உட்கார்ந்து மறியல் பண்ணியிருக்காரு. அந்த மறியல் காரணத்தை அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. It's a formal arrest. உடனே விட்டுருவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ஏனால் ஒரு போராட்டம் பண்றாரு அப்படின்னால் எந்தவித முன் அறிவிப்போ இல்ல முன்னாடியே பெர்மிஷன் வாங்காம பண்றதா அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த அரெஸ்ட்ன்றது ஒரு ஃபார்மல் அரெஸ்ட் தான் விட்டிருப்பாங்க. பட் ஈவன் then இந்த அரெஸ்டை தொடர்ந்து eps அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில தான் குறிப்பிட்டிருக்காரு, தமிழ்நாட்டுல மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னா காவல் நிலையத்துக்கெல்லாம் வெளியிட்டிருக்காரு. ஸோ இப்போ இந்த ஒரு சம்பவத்தை நம்ம வந்து கொஞ்சம் உற்று நோக்கி பார்க்க வேண்டும் மக்களே. அதாவது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங், இந்த டிஜிட்டல் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம பொதுமக்களுக்கு மட்டும் கிடையாது, போலீஸுக்குமே அது மிகப்பெரிய பங்கு வகிச்சுட்டு தான் இருக்கு. இன்றைய காலகட்டத்துல எந்த ஒரு கிரைம் நடந்தாலும் அந்த கிரைம்ல கண்டுபிடிக்கிற முதல் விஷயம் footage, CCTV footage. So CCTV ஃபுட்டேஜை வச்சு தான் இன்றைக்கு காலகட்டங்களில் ஒரு 100க்கு 90% ஆஃப் the கேஸை அதை வச்சு தான் நீங்கள் முடிக்கிறாங்க. So footage plays a vital role. So which means என்னன்னா, டிஜிட்டலா ஒரு எவிடன்ஸை கேதர் பண்றதும் டிஜிட்டலா ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றதும் தான் இன்னைக்கு காலகட்டங்கள்ல இந்தியா மட்டும் இல்லை உலக லெவல்லையே ஒரு குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முக்கிய பங்கு வகிச்சுட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம பார்த்திருப்போம், பல படங்கள்ல பார்த்திருப்போம், இந்த மலையூர் மம்முட்டியா படம்லாம் பார்த்திருப்போம். அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மலையூர் மம்முட்டியான தேடி police வருவாங்க, அப்ப இருக்க மாட்டாங்க. அப்போ மலையூர் மம்முட்டியானுடைய காதலியை போய் பார்த்து காதலியை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு சித்திரவதைப்படுத்தி இப்பெல்லாம் பல படங்கள்ல பார்த்திருப்போம், சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஸோ இந்த மாதிரியான டாக்டிக்கல் திங்ஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உகந்ததா அப்படின்னு கேட்டால் it's a biggest question mark மக்களே. உகந்தது கிடையாதுன்றதான் இதுக்கான விடை, இதுக்கான பதிலும் கூட. ஏனால் ஒரு இன்ஃபேக்ட் டெல் you மக்களே, சப்போஸ் ஒரு மர்டர் நடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சில மர்டர்ஸ் தான் நடக்கும், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஏரியில வந்து தலை கிடக்கும், உடம்பு எங்கன்னே தெரியாது. தலை இருக்கு, தலை வந்து ஒரு இடத்துல ஏரியில தூக்கி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த காப்ஸ் மட்டும் வேற இடத்துல கிடக்கும், கை கால் வேற இடத்துல கிடக்கும். அப்போ தலை எங்க கிடைச்சதோ அதுதான் பாடி, அதுதான் வந்து இன்வெஸ்டிகேஷன் சொல்லுவாங்க. இப்ப அந்த இடத்துல சுத்தி விசாரிக்கும் பொழுது இங்க யார் இருந்தா, எத்தனை மணிக்கு இருந்தாங்க, யார் யார் இருந்தாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியல, ஃபுட்டேஜே கிடைக்கல அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த இடத்துல அந்த சமயத்துல அந்த டைம் லைனுக்குள்ள என்னென்ன மாதிரியான ஃபோன் நெட்வொர்க் அங்க இருந்துச்சு அப்படிங்கிறத விசாரிப்பாங்க. ஸோ ஒரு கொலையில ஒரு மர்டர் கேஸ்ல தலை ஒரு இடத்துல இருக்கு, காப்ஸ் ஒரு இடத்துல இருக்கு, கை ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா தலை எந்த இடத்துல இருந்துச்சோ அதை ஜூரிஸ்டிக்ஷனல் பார்ட்டா எடுத்து விசாரிப்பாங்க. அந்த ஜூரிஸ்டிக்ஷனல் பார்ட்ல ஃபுட்டேஜே கிடைக்கல, எதுவுமே இல்லை, எந்த எவிடன்ஸுமே இல்லை அப்படின்னா அந்த ஒரு டைம் டியூரேஷனுக்குள்ள, ஏன்னால் அந்த பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எவ்வளவு நாள் முன்னாடி இறந்த ஒரு பாடி கண்டுபிடிப்பாங்க டாக்டர்ஸ். அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை வச்சு அந்த இடத்துல எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் அங்கே அவைலபிளா இருந்தாங்கன்றத த்ரூ சேட்டலைட் அவங்க வந்து ஃபிகர் அவுட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து போய் அந்த அந்த பர்டிகுலர் நெட்ஒர்க்ல என்ன நம்பர் இயங்கிட்டு இருந்துச்சுன்னு செக் பண்ணுவாங்க. அந்த மொபைல் நம்பரை ட்ராக் பண்ணி இவன் தான் குற்றவாளியா இருக்க முடியுன்றதை ஆட் பண்ணுவாங்க. கூட்டு விசாரிச்சு அந்த கேஸை முடிப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு டிஜிட்டலி உங்களுக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்கும் பொழுது இந்த பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு நபரை தேடி காவல்துறை அங்கே போறாங்க. வீட்டுக்கு போனால் அவன் இல்லைன்னு சொல்றாங்க. பேரண்ட்ஸ் அப்படிதான் சொல்லுவாங்க ஆப்வியஸா. ஸோ இவன் தான் குற்றவாளின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னால் இவனை பிடிப்பதற்கோ ஆக்சுவலா அந்த கேஸோடைய ரியல் ஃபேக்ட்ஸ்ன்றது ஒன்றும் வெளியே வரல மக்கள். ஏனென்றால் பல மாதம் முன்பு இறந்து போயிருக்கான் ஒரு நபர், கொலை பண்ணப்பட்டிருக்கான். இன்ன வரைக்கும் அந்த மெயின் முக்கிய குற்றவாளியை கைது கூட பண்ணாம இருக்காங்களான்றது ஒரு பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட் வச்சு பார்க்கும் பொழுது இந்த கேஸ் ஃபேக்ட்ஸ் இன்னும் முழுசா வெளியாக நமக்கு தெரியுது. பட் ஈவன் then பிரபாகரனை தேடி police போறாங்கன்னா சம்பந்தப்பட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்டவனுடைய குடும்பத்தை நீங்க எந்த ஒரு துன்புறுத்தலும் பண்ணக்கூடாது அப்படின்னு முன்னாள் டிஜிபியும் அறிவிப்பு வெளியிட்டிருப்பார். ஸோ அந்த அறிவிப்புன்றது இன்னும் ஃபாலோ பண்ணப்பட்டு தான் இருக்குதா அப்படிங்கிறதுக்கு ஒரு பெருத்த கேள்விக்குறியா இந்த கேஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஏனால் ஒரு ஆஸ்பெக்ட் யோசிச்சு பாருங்க மக்களே, மிரட்டினது இல்லை வந்து அவங்க வீட்டுக்கு போய் விசாரிச்சது அப்படிங்கிறது ஒரு police. ஒரு போலீஸை எதிர்த்து in fact tell you openly, உங்களுக்கு குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளுக்கு, அதாவது போலீஸை விட குற்றவாளிகளுக்கு சட்டம் மிக நுணுக்கமா தெரியும். அப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள பூந்து ஒரு ரெண்டு பேர் முகமூடி போட்டுட்டு போய் இப்படி மிரட்டிட்டு அதை வந்து தும்சம் பண்ணிட்டு அந்த இடத்த வந்து ரேன்சாக் பண்ணிட்டு வராங்க அப்படின்னால், அப்போ அந்த இடத்துல அவங்க அம்மாவையோ அப்பாவையோ இந்த காவலர்கள் பேசிய வார்த்தை என்ன, எது அந்த அளவுக்கு அவங்க தப்பு செய்ய தூண்டுச்சு, எது அவங்கள வந்து ப்ரொவோக் பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு பெருத்த கேள்வி இங்க இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல அவன் அந்த விஷயமா வந்து யோசிச்சு ஒரு விஷயம் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஒரு தப்பு நடந்தால் அங்க police விசாரிக்கிறது நார்மலான விஷயம்தான். இப்போ அவங்க வீட்டுக்கு போய் விசாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா விசாரிக்கும் முறை முறையாக இருந்திருந்தால் இந்த ஒரு கோபம் அந்த பிரபாகரன் அப்படிங்கிறவனுக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சோ அவ அந்த அளவுக்கு ப்ரொவோக் ஆயிருக்கா அப்படின்னால் அப்ப விசாரணை எந்த மாதிரி கோணத்துல அவங்க பண்ணியிருக்கிறாங்க, அப்பா அம்மாவை எந்த மாதிரி வார்த்தை உபயோகப்படுத்திருக்கிறாங்க, எடுத்ததை ஒருமையில பேசியிருக்காங்களா? ஏனால் இந்நாள் டிஜிபி சொல்லியிருக்காரு, இன்ஃபேக்ட் ஏடிஜிபி சொல்லியிருக்காரு, நீங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவராகவே இருந்தாலும் அவர்கிட்ட மரியாதை பிஹேவ் பண்ணுங்க, உரிமையில பேச சொல்லியிருக்காரு. ஆனா இன்றைக்கும் காவல் நிலையங்கள்ல ஒருமையில் பேசக்கூடிய வழக்கம் இருக்கிறது. சோ இந்த ஒருமையில பேசினாங்களா, என்ன மாதிரி அவங்க அம்மாவை பேசினாங்க அப்படிங்கிறது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு குற்றவாளியை இன்னும் குற்றம் செய்ய வைக்கிறது அப்படிங்கிறத இங்க பார்க்க வேண்டும். ஸோ இன்னமும் நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா மக்கள் இண்டிபெண்டன்ஸ்க்கு பிறகு இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா கலோனியல் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல் பண்ணிட்டு இருந்தோம். ஒருத்தன் குற்றம் சாட்டப்பட்டான் அப்படின்னா அவன் தப்பை ஒத்துக்கிறது கூப்பிட்டு வச்சா பயங்கரமா அடிப்பாங்க police. குற்றத்தை தப்பை ஒத்துக்கூடான்னு சொல்லுவாங்க. ஏனால் இப்படித்தான் இருந்து போலீசிங் பண்ணணும் அப்படிங்கிறது பிரிட்டிஷர்ஸ் ஏற்படுத்தி வச்சிருந்த ஒரு முறை. அந்த முறை இன்று வரைக்கும் மாறவில்லை. அந்த மாறாத அந்த முறை இன்னைக்கு வளர்ந்த நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி சயின்டிபிக்கலா போயிடுச்சு, டெக்னாலஜிக்கலா போயிடுச்சு. நம்ம இன்னும் அதே முறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிற இப்ப பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த முறை ஏன் இன்னும் மாறாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். பட் இந்தியா மாதிரியான செல்ஃப் டிசிப்ளின் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல இப்படித்தான் உண்மையை வர வைக்க முடியும் அப்படிங்கிற வாதமும் இங்க இருக்கிறது. பட் ஈவன் then உங்களுக்கு டிஜிட்டலி அண்ட் சயின்டிபிக்கலி ஒருத்தங்கிட்ட இருந்து உண்மையை ஈஸியா வர வச்சிடலாம். Because everything has to be dealt with court of law. அப்போ ஒரு கோர்ட் ஆஃப் லால இவன் தப்புன்ட்டான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்கு ஆதாரமும் சாட்சியும் மிக முக்கியம். இவனே கன்ஃபஸ் பண்ணாலும், ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இவனே தப்பு நான் தான் பண்ண கன்ஃபஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு கோர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ ஒத்துக்க போறது கிடையாது. ஏன்னா கோர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்தளவுக்கு காவல் நிலையத்துல மிரட்டி மிரட்டி ஒத்துக்க வச்சிருப்பாங்க அப்படின்னு விசாரணை வந்து முதல்ல தான் பண்ண போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது சயின்டிபிக்கலா ஒரு விசாரணையை செய்வதற்கு இன்னும் காவல் நிலையங்களுக்கும் காவலர்களுக்கும் காவல்துறைக்கும் பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இங்க ஒரு விஷயமா பார்க்க வேண்டும் மக்களை. அடுத்தது, இங்க பிரபாகரன் அப்படிங்கிற நபரை தேடுகிறார்கள். தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தப்பு செய்யறவனை விட தப்பு செய்ய தூண்டுறவன் ஒரு மிகப்பெரிய குற்றவாளி சட்டம் சொல்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கு காவலர்கள் என்ன மாதிரி அவங்க அம்மா அப்பாவை பேசினாங்க, என்ன மாதிரி வார்த்தை உபயோகப்படுத்தினாங்க, என்ன மாதிரி விசாரணை பண்ணாங்க அம்மா அப்பாவை அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கு காவல்துறை விசாரிக்க வேண்டும். அப்கோர்ஸ் பிரபாகரன் பண்ணது மிகப்பெரிய தவறு தான். ஒரு காவல் நிலையத்துக்குள்ள புகுந்து குடிச்சிட்டு மது அருந்திட்டு போய் ரான்சாக் பண்ணது மிகப்பெரிய தவறு தான். அதில் யாரும் மாற்று கருத்து கொடுக்கல. பட் ஈவன் then அந்த தப்பை அவன் செய்ய வச்சு தூண்டினதுக்கு யாரு முக்கிய காரணம் அப்படிங்கிற விஷயத்தையும் கன்சர்ன் ஹையர் அஃபீஷியல்ஸ் பார்க்க வேண்டும். இதுல நிச்சயமாக அந்த காவல் நிலையத்துல ஒரு வார்னிங் கொடுக்க வேண்டும், ஒரு பயிற்சி கொடுக்க வேண்டும். கண்டிப்பா இனிமேல் இந்த மாதிரியாக விசாரணை பண்ணக்கூடாது அப்படிங்கிற முறையை இங்கு உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி உறுதிப்படுத்தினால் பிரபாகரன் போன்ற அவர் கொலை பண்ணனு வச்சுக்கலாம் மக்களை, அவன் மேலும் குற்றங்கள் செய்வதற்கோ இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படுத்துவதற்கோ அவன் முற்படாமல் இருப்பான். இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், திரு RB udhayakumar அவர்கள் அந்த ஏரியாவோட எம்எல்ஏ, எதிர்கட்சி துணைத் தலைவர், அந்த ஸ்பாட்டுக்கு போறார். இந்த இடத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்க ஜனநாயகமா நடந்துக்காம இருந்துட்டாரு அப்படிங்கிறதான் இங்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கை. அதாவது இந்த இந்த இடத்துல உதயகுமார் அவர்கள் போறாரு, அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன், அவர் அங்க எம்எல்ஏ, அந்த மக்களுக்கும் அவர் தான் எம்எல்ஏ, போலீஸ்க்கும் அவர் தான் எம்எல்ஏ. ஸ்பாட் விசிட் போறாருனால் ஸ்பாட் விசிட் போறதை ஏன் விட்டுருக்கலாமே? ஏன் police விடாம விட்டுட்டாங்க அந்த இடத்துல? ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? ஏனால் இன்றைக்கு ஆர் உதயகுமாரை ஸ்டாப் பண்ண காரணத்தினாலதான் இந்த விஷயம் நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்ப பெருசா பேசப்பட்டிருக்கு. எதிர்கட்சி தலைவர் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதற்கு பதிலா அவர் அப்படியே விட்டிருந்தா இந்த விஷயம் பெருசா கூட ஆயிருக்காது அப்படிங்கிறது இங்க பார்க்க முடிகின்றது மக்களே. சில இடங்கள்ல எதிர்கட்சிகளை டேக்கிள் செய்வதற்கு ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சருக்கும் மனித மந்திரிகளுக்கும் இன்னும் பக்குவம் பத்தவில்லையோ அப்படிங்கிறது இங்க தோன்றுகிறது. நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.